நடிப்பில்லாத நாடகம் இல்லை, நடிப்பில்லாத நாடகம் இல்லை, துடுப்பில்லாத படகு இல்லை, போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை. இந்த பாப்பாப்பட்டி மக்கள் இல்லாமல் இந்த பட்டி மன்றமே இல்லை என்பதை அழகாக நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி நடுவர் அவர்களே, இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு.
சொல்லி காசு.
பாப்பாப்பட்டி மக்கள்னாலே சம மாசு. நடுவர்களே, நடுவர்களே, நீங்க என்ன சாதாரண நடுவராங்க?
நீ முதல்ல பேசு. அப்புறம் என்ன ஸ்பெஷல் மசாலா தோசை நடுவரா?
இல்ல கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்துக்கங்க.
அது ஆஃப் ஆயில போடுவாங்க.
முட்டை போடலாம் நடுவர்.
நீங்க பேசுங்க முட்டை.
உண்மையிலே உங்களை பத்தி 4 வரி கவிதை எழுதிட்டு வந்திருக்கேங்க. அந்த கவிதையை சொல்லும் போது இங்க இருக்க ஆண்கள் பெண்கள் இருந்து எப்படி கைதட்டு பறக்கும் பாருங்க.
எங்க சொல்லு பாப்போம்.
உண்மையிலே நடுவர் சாதாரண நடுவர் இல்லைங்க. நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா, ஜில்லுன்னு பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர் தண்டா, தாகம் தணிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேண்டா.
ஜிகர்தண்டா ஃபேண்டா
உங்களை போல் நடுவர் இந்த தமிழ்நாட்டுல உண்டா?
உண்டா?
அந்த எதிரணிக்கு தீர்ப்பு சொல்ல நீங்கள் என்ன மண்டா?
நீங்க என்ன மண்டா? நீ ஏன் ஊரு ஊரா சாப்பிட்டு ஆயிட்டா குண்டா? நீ ஒரு கறி பிடிச்ச அண்டா. நானும் கவிதை வச்சிருக்கேன்.
நடுவர்களே, கருப்புன்னு மட்டும் சொல்லாதீங்க. காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு நடுவர்களே.
அப்படி ஓரமா வச்சு கொஞ்சம்.
அப்பா என்ன பேச்சு! எதிரணியில இருந்து வந்து இந்த காலம் தான் சிறப்பு, இந்த காலம் தான் சிறப்புன்னு புலம்பி தவிச்சிட்டு போய் உட்கார்ந்தாருல. உண்மையிலே பாருங்க, ஏரியில தண்ணி வந்தா அது அந்த காலம், லாரியில தண்ணி வந்தா இந்த காலம். குடிக்க கூட தண்ணி இல்ல. என்ன பேச்சு கேக்குது சொல்லுங்க.
இதை விட நான் சொல்றேன் பாரு, நம்ம பஸ்ல ஏறினோம்னா பிரயாணி, பஸ் நம்ம மேல ஏறிச்சுன்னா பிரியாணி, அவ்வளவுதான் வாழ்க்கை.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, பண்பாடு இல்ல, கலாச்சாரம் நாகரிகம் எதுவுமே சரியில்லை. அந்த காலத்துல இந்த காலத்துல எல்லாம் வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு உட்கார்ந்தாரே. உண்மையிலே இந்த காலத்துல ஒரு பாட்டாவது ஒழுங்கா கொடுத்துருக்காங்களாங்க.
என்ன பாட்டு கொடுத்தான்?
ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. விளக்கு வச்ச நேரத்திலே மாமே வந்தா.
லா லா லா.
ஏன் அபு சார், விளக்கு வச்ச நேரத்துல மாமே வந்தா, அப்ப மத்தியானம் யார் வந்தா?
உனக்கு தானே தெரியும்,
காலையில யார் வந்தா?
சொல்லு.
ஒரு பண்பாடு இந்த காலத்துல இருக்காங்க. ஆனா ஒரு பண்பாட்டை அந்த காலத்துல எப்படி தெரியுமா சொன்னாங்க?
எப்படி?
இரவுக்கு பகலுக்கு இனி என்ன வேலைன்னு சொன்னாங்க.
ஆஹா.
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கினி ஆனந்த கோலம், இருவர் என்பதே இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை, இருவர் என்பதே இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை,
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கு இனி ஆனந்த கோலம், இருவர் என்பது இல்லை இனி நாம் ஒருவர் என்பது உண்மை, இருவர் என்பது இல்லை இனி நாம் ஒருவர் என்பது உண்மை.
இருவர் என்பதே ஒருவர் என்பதே உண்மை.
பாதி கண்களை மூடி திறந்தால் பார்ப்பதில் இன்பம், பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பதில் இன்பம். பாதி கண்களை மூடி திறந்தால் பார்ப்பதில் இன்பம், பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பதில் இன்பம். பாதி பாதியாய் இருவரும் மாறி பழகும் வித்தையே பள்ளியில் இன்பம். நாளை என்பதே துன்பம், இனிமேல் நாளை ஒன்றுதான் இன்பம். நாளை என்பதே துன்பம், இனிமேல் நாளை ஒன்றுதான் இன்பம்.
ஆஹா ஆஹா, நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்பா. அருமையான பாட்டு.
உண்மையிலே நடுவர் அவர்களே, அவர் பண்பாடு கலாச்சாரம் நாகரிகத்தை அந்த காலத்துல நல்லா தானங்க சொல்லியிருக்காங்க. உண்மையிலே காதலிக்கிறவனுக்கு கல்யாணம் முடிச்சவனுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு இந்த காலத்துல.
என்ன வித்தியாசம்?
உண்மையிலே இந்த காலத்துல காதலிக்கிறவன் போனை வச்சுக்கிட்டு தேனா பேசுவான் ரோட்ல. ஆனா கல்யாணம் முடிச்சுவே ரோட்ல தானா எங்க எங்கன்னு பேசிக்கிட்டு திரியிறானே. இந்த காலம் நல்ல காலமா நடுவர் அவர்களே?
இப்ப நான் சொல்லவா, நல்ல காதலுக்கும் கள்ள காதலுக்கும் என்ன தெரியுமா வித்தியாசம்?
சொல்லுங்க, என்ன சார் வித்தியாசம்?
ஒரே வித்தியாசம் தான். போயிட்டு வாங்க அப்படின்னா நல்ல காதல், போயிட்டாரு வாங்க அப்படின்னா நல்லா கள்ள காதல். இதான் வாழ்க்கை.
ஆனா உண்மையிலேங்க நிலையான அன்புக்கு பிரிவில்லை, சொல்லாத சொல்லுக்கு அர்த்தம் இல்லை, தேடும் பாசத்துக்கு தோல்வி இல்லை, உண்மையான குடும்ப உறவுகளுக்கு வாழ்க்கையில் என்றைக்குமே மரணம் இல்லைங்கிறத அழகா அந்த காலத்துல ரொம்ப அழகா சொன்னாங்க பாருங்க. தென்றல் உறங்கிய போது திங்கள் உறங்கிய போதுமா சொன்னாங்க.
ஆஹா. தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா.
கலந்திடும் நெஞ்சம் உறவை.
அது அப்படியே கேட்டா உங்களுக்கு நல்லது, எல்லாருக்கும் நல்லது. அருமையான குரல் வளம். நீங்க 4 படத்துல தானே பாடியிருக்கீங்க.
ஆமாங்க சார்.
பாப்பம்பட்டி வந்துட்டு இல்ல, எங்கள் மக்களுடைய அன்பாலும் ஆசியாலும் நீங்க 40 படத்துக்கு மேல பாடணும். 100 வயசுக்கு மேல வாழணும். வாழ்த்துறோமா? 100 வயசுக்கு மேல வாழணுமா?
நன்றி நடுவர் அவர்களே.
நீ எத்தனை வயசுல ஆடணும்? புருஷன் போய் கேளு. நாங்களா அடைச்சா? நான் இருக்கும் வரை நீ இருப்பாய் மாப்பிள்ளை. நீ எனக்கு அப்புறம் 2 வருஷம் இருந்து அவங்க எல்லாம் முடிச்சு விட்டு வா தம்பி. நீ என்னோட அந்த வாசிக்க ஆள் தேவைப்படுது. ஒரு துணைக்கு திருவேங்கடத்தை கூட்டிட்டு வந்துரு. அதான்.
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, காதல்ங்கிறது எவ்வளவு புனிதமான விஷயம்ங்க. காதல் என்பது ஆணை பெண்ணும் பெண்ணை ஆணும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் வசந்தமாக மலர்வது காதல். அப்படிப்பட்ட காதலை இன்னைக்கு ஒரு பையன் எப்படி தெரியுமா எழுதுறான் காதல் கடிதம்? தமிழை நேசித்தேன், தமிழ் பிறந்தது, தமிழ் செல்வியை நேசித்தேன், குழந்தை பிறந்ததுன்னு எழுதுறான்.
ஆஹா ஆஹா
அது மட்டும் கிடையாதுங்க, வெள்ளத்தோடு வெள்ளம் சேர்ந்தால் கடல், உள்ளத்தோடு உள்ளம் சேர்ந்தால் காதல்ங்கிறானே, இது நல்ல காதலா நடுவர் அவர்களே?
ஆஹா ஆஹா.
ஆனா
வெள்ளத்தோடு வெள்ளம் சேர்ந்தால் கடல்,
கடல், உள்ளத்தோடு உள்ளம் சேர்ந்தால்.
உள்ளம் சேர்ந்தால் ஆவடார் கோயில போட்டான் குடல். அப்படி சாப்பிட்டேன்.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, ஒரு குடும்பங்கிறது எவ்வளவு அழகானதுங்க, மாமாங்கிறது எவ்வளவு அழகான விஷயம் நடுவர் அவர்களே. ஒவ்வொரு குடும்பத்திலையும் தாய் மாமா இல்லாம இன்னைக்கு ஏதாவது ஒரு விழா கொண்டாட முடியுமா?
முடியாது.
அந்த மாமாவை இந்த காலத்துல வர்ற பாட்டு ஒரு பண்பாட்டோட கொடுத்துருக்காங்களா? ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஏய் மாமா, ஏ மாமா வரியா வரியா, ஏய் உம்மா, ஏ உம்மா தனியா தனியா. அதுல இடையில 2 வரி வரும் நடுவர் அவர்களே.
இடையில வருது.
அந்த கதாநாயகி வீடு மேல தெருல இருக்கான், கதாநாயகி வீடு கீழே தெருல இருக்கான். இன்னைக்கு அந்த பாட்டை எழுதுன குடும்பம் நடுத்தருல நடக்கு இந்த காலத்துல, அதுக்கு வக்காலத்து வேற. ஆனா இதே மாமா வச்சு அந்த காலத்துல பண்பாட்டை எப்படி தெரியுமா சொன்னாங்க?
எப்படி கொடுத்தான்?
மாமா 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 ஏமா ஏமா ஏமா, சிட்டு போல பெண்ணிருந்தா வட்டமிட்டு சுத்தி சுத்தி கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாமா, சிட்டு போல பெண்ணிருந்தா வட்டமிட்டு சுத்தி சுத்தி கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாமா, தாடி கட்டு முன்னே மேலங்கடி பாடலாமா, மாமா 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 ஏமா ஏமா ஏமா. ஊரறிய நாடறிய பந்தலிலே நமக்கு உற்றவங்க மற்றவங்க மத்தியிலே, ஊரறிய நாடறிய பந்தலிலே நமக்கு உற்றவங்க மற்றவங்க மத்தியிலே, ஒன்றாகி ஒன்றாகி உறவுகளை கொண்டாடும் முன்னாலே ஒருவர் கையை மற்றவர்கள் பிடிக்கலாமா?
ஆஹா.
இதை உணராமல் தெரியாமல் புரியாமல் இந்த காலத்துக்கு 2 பேர் புலம்ப வரலாமா? மாமா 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 ஏமா ஏமா ஏமா. நீ அத்தை மகனா இருந்தாலும் மாமன் மகனா இருந்தாலும் கழுத்துல 3 முடிச்சு போட்டுட்டு கைய புடின்னு பண்பாட்டு அன்னைக்கு சொன்னாங்க நடுவர் அவர்களே. ஆனா உண்மையிலே பாருங்க, எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை பார்க்க முடியாது.
அப்படியா?
மனுஷன் காலையில 7 மணிக்கெல்லாம் தூங்கிட்டான்னு எந்திரிச்சிருவாரு.
அப்பதான் தெரியும் போல இருக்கு.
எந்திரிச்சு என் முகத்துலதாக்கா முழிக்கணும்னு ஆசைப்படுவாரு.
அந்த ஆள் கிரகந்த
அப்படி 7 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தங்க குட்டி என்னத்தான் எங்க மாமியார் சொல்லுவாங்க, பள்ளிக்குட்டியே தங்க குட்டிக்கிறான் போறா அப்படின்னு.
கண்ணு தெரியாத நொன்னதான். அந்த அம்மாவுக்கு கண்ணு நல்லா தெரியும் போல இருக்கு.
ஆனா பட் அதை பத்தி நான் கேர் பண்றது இல்லை நடுவர் அவர்களே.
நீ கேரே பின்றது இல்லை. எங்க உன் கூந்தலை தூக்கி முன்னாடி போடு பார்ப்போம்.
ஏன் நடுவர்களே, எனக்கு என்னங்க குறைச்சு?
அங்க என்ன இருக்கு குறைஞ்சிருக்கு? உன் கூந்தலை பாத்தீங்களா? பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற கட்டை புரட்சி மாதிரி இருக்குக்கா. அதுவும் பிசில் அடிச்சு பேந்து போய் கிடக்கு.
உண்மையிலே தங்க குட்டினோட அப்படி சின்ன அத்தா முன்னாடி போய் நின்னு, யாத்தான் டெய்லி காலையில என் முகத்திலே முழிக்கிறீங்களே அவ்வளவு பாசமானு கேட்டேன். அதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொன்னாருக்கா, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, உன்னை உத்து பார்ப்பேன், இருக்கா இருக்கு, நான் விடியல்னு படுத்து தூங்கிடுவேங்கிறாரு.
என்ன சொன்னாரு? இதுக்கு பேருதான் விடியா முஞ்சிக்கிறது.
ஹலோ, என்னதான் நான் விடியா முஞ்சியா இருந்தாலும் கூட எங்க அத்தா வாழ்க்கை விடிகிறது என்னால அந்த காலத்து பாட்டுனால.
மைக்டசி நல்ல விடிய எப்படி சொல்றேன், ஒன்னும் அவசரம் இல்ல.
பால் பண்ண பருவம் கண்ட மாதிரி விடிய பாருங்க.
ஆஹா ஆஹா. பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு ஆண் வண்ணம் நான் கண்டு பாடுகிறேன்.
கண் வண்ணம் அங்கே கண்டே, கை வண்ணம் இங்கே கண்டே, பெண் வண்ணம் நோய் கொண்டே வாடுகிறேன். கண்ணம் மின்னம் மங்கை வண்ணம் முன்னன் பின்னம் வந்த பின்னம் அள்ளி அள்ளி நெஞ்சில் வைக்க ஆசை இல்லையா? கண்ணம் மின்னம் மங்கை வண்ணம் முன்னன் பின்னம் வந்த பின்னம் அள்ளி அள்ளி நெஞ்சில் வைக்க ஆசை இல்லையா?
கார் வண்ண கூந்தல் தொட்டு தேர் வண்ண மேனி தொட்டு, கார் வண்ண கூந்தல் தொட்டு தேர் வண்ண மேனி தொட்டு, பூ வண்ண பாடம் சொல்ல எண்ணம் இல்லையா? பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு பால் வண்ணம் நான் கண்டு பாடுகிறேன்.
கண் வண்ணம் அங்கே கண்டே, கை வண்ணம் இங்கே கண்டே, பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன்.
ஆஹா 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 இருதய மேரி. ஆஹா ஆஹா, அருமையா பாடணுமா.
ஆனா உண்மையிலே ஒவ்வொரு குடும்பமும் பண்பாட்டோட அந்த காலத்துல வாழ்ந்தான் நடுவர் அவர்களே. உண்மையிலே பாருங்க, எனக்கெல்லாம் திருமணமான புதுசுல,
ஒரு 35 வருஷம் இருக்குமா?
ஹலோ,
என்ன நாளா
உண்மையிலே நடுவர் அவர்களே, திருமணமான புதுசுல எங்க அப்பா என்னை வாடினே கூப்பிட மாட்டாரு.
ஏன் வாடின்னு கூப்பிட மாட்டாரு?
இங்க வாடா அப்படின்னு தாங்க கூப்பிடுவாரு. ஏன் தெரியுமா?
எல்லாம் கல்யாணம் ஆகி 6 மாசம் வரைக்கும் வளருவாங்க. வாடி என் செல்லம் என் சுச்சு என் சுச்சும்பாங்க. ஒரு புள்ள பிறக்கட்டும் போடி சனியை முடிச்சு விளையாண்டுருவாங்க. அவ்வளவுதான். அது வரைக்கும் கொஞ்சம் வாங்கி நம்ம என்னன்னா கொஞ்சம் வாங்கி தெரியுமா?
ஏன்
என்ன அவசரம் ஊருக்கு புரியா? பேசு.
உண்மையிலே நடுவர் அவர்களே, ஏன் தெரியுமா என்னை வாடின்னு கூப்பிட மாட்டாரு?
ஏன்
ஏன் தெரியுமாக்கா என்னை வாடின்னு கூப்பிட மாட்டாரு?
ஏமா
என் முகம் வாடி போயிருமா நடுவர் அவர்களே.
இங்க வாடுறதுக்கு என்ன இருக்கான்? ஏற்கனவே தார விட்டு கலக்கி அடிச்ச மாதிரி தான் நிக்கிறேன். இதுல வாடு வாடு
உண்மையிலே நானும் ரொம்ப பண்பாடு உள்ள பிள்ளைங்க.
சொல்லிக்க அப்பதான் எல்லாருக்கும் தெரியும்.
எங்க அப்பா வீட்டுல இருக்கும் பொழுது அப்படியே கண்ணுக்கெல்லாம் மை போட்டு ரொம்ப அழகா இருப்பேன் நடுவர் அவர்களே.
ரொம்ப அழகான்னு சொல்லாத, ரொம்ப அகலமா இருப்பேன்னு வேணா சொல்லு.
நடுவர்களே, இப்ப அப்படி ஆயிட்டேன்.
இப்ப எப்படி ஆயிட்டியோ?
உண்மையிலே நடுவர் அப்படி கண்ணுக்கெல்லாம் மை போடுவேன் எங்க அப்பா வீட்டுல இருக்கும் பொழுது. ஆனா என்னைக்கு எங்க அத்தா நான் கல்யாணம் முடிச்சேன்னா அன்னையில இருந்து கண்ணுக்கெல்லாம் மை போட மாட்டேன்.
ஏன் கண்ணுக்கு மை போட மாட்டீங்க?
ஏன் தெரியுமா நடுவர் அவர்களே?
ஏன்?
ஏன் தெரியுமாக்கா? அத்தான் கண்ணுக்குள்ள இருக்காரு, அவர் மூஞ்சில கரிய பூச முடியும்.
புருஷன் பொண்டாட்டினா இப்படி இருக்கணும். நீ வீட்டை விட்டு கிளம்பி 1.5 மாசம் ஆச்சு. உன் பொண்டாட்டி ஒரு மிஸ்டு காலாவது கொடுத்தாரா? நீனே சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு உட்காந்துருக்க.
ஆனா அது மட்டும் இல்ல நடுவர் அவர்களே, கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க அப்பா வீட்டுல இருக்கும்போது எந்த ஒரு காபி டீனாலும் அப்படியே சுட சுட ஆவி பறக்க பறக்க குடிப்பேன். என்னைக்கு எங்க அத்தனை திருமணம் முடிச்சனோ அன்னையில இருந்து எந்த ஒரு காபி டீனாலும் அப்படி ஆத்தி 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 பிரிட்ஜுக்குள்ள வச்சு அப்புறம் தாக்கா குடிப்பேன்.
அடியாத்தி, ஏம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கண்ணுக்குள்ள இருக்காங்க.
என்ன சொல்ல, ஆத்தி ஆத்தி பிரிட்ஜுக்குள்ள வச்சு குடிப்பேன் சார். ஏன் தெரியுமா சார் அப்படி ஆத்தி பிரிட்ஜுக்குள்ள வச்சு குடிப்பேன்? அத்தான் நெஞ்சுக்குள்ள இருக்காரு, அவருக்கு சுற்றும் இல்ல சார்.
அவரை இறக்கி விடுமா, வெளியே திரும்ப போயிட்டு வரட்டும் பாவம். பரதேசிமான ஆள் அவன். என்னடா கண்ணுக்குள்ள உட்காந்துருக்கேன், நெஞ்சுக்குள்ள உட்காந்துருக்கேன். போன வாரம் பாக்குற புதுக்கோட்டை கக்கூசில உட்காந்துருக்காங்க. அது உட்காராத இடமே கிடையாது போல இருக்கலாம்.
உண்மையிலே.
கடைசியில திருக்கோரணத்துல சுத்திக்கிட்டு இருக்கான்டா. அப்புறம் அன்னைக்கு பாக்குற ரயில்வே கேட்ல உட்காந்துருக்கான். நேற்று பாக்குறேன்டா இங்க உட்காந்துருக்கான்டா கீரனூர் பஸ் ஸ்டாண்ட்ல. ஏதாவது நிகழ்ச்சி கிடைக்குமான்னு பிளான் பண்ணி. பாட்டு மோசமான ஆளுமா அந்த ஆளு.
ஆனா உண்மையிலே நடுவர்களே, அந்த காலத்துல அப்படி பண்பாட்டோட குடும்பம் இருந்துச்சு. அப்படிப்பட்ட பண்பாடான குடும்பம் அந்த காலத்துல எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி இருக்கும்?
விண்ணோடும் முகிலோடும் விளையாடும்.
ஆகா விண்ணையோடுமா?
விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, கண்ணோடு கொஞ்சம் கலை அழகே இசையமுதே இசையமுதே.
விண்ணோடும் முளையோடும் விளையாடும் நிலவே,
அலைபாயும் கடலோரம் இளமான்கள் போலே, அலைபாயும் கடலோரம் இளமான்கள் போலே விளையாடி இசை பாடி விழியாலே உறவாடி இன்பம் காணலாம்.
கடலோ இசைவாடி
விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே. சங்கீத தென்றலே கதிரான பூங்கொடியே, சந்தோஷமான உள்ளம் நாடுதே, சந்தோஷமான உள்ளம் நாடுதே. மங்காத தங்கமிது மாறாத வைரமிது, ஒன்றாகி இந்த இல்லம் வாழுதே வாழ்வே.
விளையாடி இசைபாடி உறவாடி காணலாம்.
விழியாலே உறவாடி இன்பம் காணலாம்.
விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் நிலவே.
கண்ணோடு கொஞ்சம் கலை அழகே இசையமுதே இசையமுதே, விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே.
ஆகா ஆகா, நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. ஒரு அன்பான நண்பர்களுக்கு ஒரு அறிவிப்பு. மஞ்சுநாதனுடைய இந்த கண்ணாடியில இதுல இருந்த கண்ணாடியை காண கீழே விட்டு யாராவது இருந்தா எடுத்து கொடுக்கு. பாவம், ஒரு கண்ணோட அவன் ஊர் சுத்த முடியாது. இது உள்ள உள்ளது விழுந்துருச்சு, அதான் எடுத்து கொடுத்து ரஜினி போட்ட மாதிரி போட்டிருக்காரு. இது எவ்வளவு டெக்னிக்கான இது உங்களுக்கு விலை கூட கொடுத்து வாங்கியிருக்காரு. அதனாலதான் இப்படி தெருவில் நினைக்கிறாரு.
ஆனா உண்மையில நடுவர்களே, இந்த காலத்துக்கு அபு சார் ரொம்ப சிரிக்க சிரிக்க பேசினாருங்க. எவ்வளவு சிரிப்பா ஆனந்தமா பேசினாரு. ஆனா அந்த சிரிப்பை அழகா வாரியார் ரொம்ப அழகா சொல்லுவார் பாருங்க.
இடம் பார்த்து சிரிப்பவன் எத்தன், இடமறியாமல் சிரிப்பவன் கோமாளி, கண் பார்த்து சிரிப்பவன் காரியவாதி, காணாமல் சிரிப்பவன் கஞ்சன், கற்பனையில் சிரிப்பவன் கவிஞன், கோபத்தில் சிரிப்பவன் சிந்தனையாளன், அருளுக்கு சிரிப்பவன் ஆண்டி, பொருளுக்கு சிரிப்பவன் பச்சோந்தி, தன்னை மறந்து சிரிப்பவன் காதலன், தனக்கு தானே சிரிப்பவன் பைத்தியக்காரன், துன்பத்தில் சிரிப்பவன் எவனோ அவன்தான் மனிதன் அப்படின்ற.
ஆஹா ஆஹா.
அப்படிப்பட்ட மனிதன் எப்படி இருக்கணுங்கிறத அந்த காலத்துல.
நீ வந்ததுக்கப்புறம் இந்த பக்கம் நின்று ஆளுகளே எனக்கு தெரியலையா?
ஆனா என்னதான் இப்படி சிறு சிறு ஊழல்கள் இருந்தாலும் கூட அப்படி அந்த காலத்துல வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணான்னு கொடுத்தா பாருங்க. வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, நான் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
குடும்ப கலை போதும் என்று கூறடா கண்ணா, குடும்ப கலை போதும் என்று கூறடா கண்ணா, இந்த கூடல் வேறு கலைகள் வேறு ஏறடா கண்ணா.
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
நேற்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா,
வளர்ந்த கல்லை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
நான் வடித்து வைத்த ஓவியத்தை கண்ணா.
நீ கண்ணா.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுனாங்கன்னு எனக்கு எங்க மஞ்சுக்கும் கவலை இல்லை நடுவர் அவர்களே.
ஏது நீங்க என்ன கவலைப்படுறீங்க?
ஏன் தெரியுமா? அதுக்கு கூட அந்த காலத்துல எதுக்கும் பயப்படாதுன்னு அழகா எப்படி தெரியுமா சொன்னாங்க? என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, கண்ணாலே வெளிவரும் கலங்காதே, எங்கள் நடுவர் இருக்கிறார் பயப்படாதே, மனதுக்கு மட்டும் பயந்து விடு, மானத்தை உடலில் காத்து விடு, இருக்கிற வரை நீ போராடி இரண்டினில் ஒன்று பார்த்து விடு, இரண்டினில் ஒன்று பார்த்து விடு. எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்ன தனக்குள் வைத்திருப்போம், அன்னை மலரே என் கோயில், அவளே என்றும் என் தெய்வம், அன்னை மலரே என் கோயில், அவளே என்றும் என் தெய்வம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க. அருமையா உட்கார வைங்க இந்த அம்மா. அவ்வளவு சிறப்பா பண்ணுங்க.
உண்மையிலுமே மனநிறைவான வாழ்க்கை, குடும்பம் நல்லது. அந்த காலமே அந்த காலமே என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு, அருமையான பாட்டு. நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்கப்பா. இப்ப பட்டிமன்றம் நிறைவு கட்டத்தை வந்திருக்கு. நானும் இறை குடிகள் நிறைய செய்யாம மஞ்சுநாதன் ரொம்ப ஆர்வமா பேசக்கூடிய ஆளு. கண்ணாடியா காணாம பாவம். ஒரு பக்கம் இருக்கு சார், ஒரு பக்கம் காணாம சார். வித்தியாசமா கண்ணாடி வாங்குறோம், பிரேம் கிடையாது. அதுல ஒரு சின்ன ஒரு ரப்பர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது நரம்பு மாதிரி ஸ்டைலா 12,500 நாங்க. இப்ப 6,250 இருக்கு, 6,250 காணா. அதனால கண்ணாடியோட இருக்கிறேன். யாரு எடுத்தவங்க இருந்தா லேசா தண்ணியில உரசி விட்டு மண்ணுல உரசி விட்டு கொடுங்க, பத்திரமா பாதுகாப்பா வச்சுக்கிறேன்.